ஏதோ பைத்தியகார ஆஸ்பத்திரில இருந்து தப்பிச்சு வந்த பைத்தியத்தை பார்த்த மாதிரி பாக்குறீங்க பெரிய பெரிய ஜீனிஸ் எல்லாம் பைத்தி தான் இருப்பாங்க அமெரிக்காவுக்கு போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சு ஸ்டேட்லயே ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் லண்டன் பாரிஸ் ஜெர்மன் இத்தாலி மாஸ்கோ ஜப்பான் இங்கெல்லாம் எல்லாம் கம்ப்யூட்டர் ஸ்பாட்டுக்கு என்ன கூப்பிட்டாங்க நோ என்னுடைய திறமையை நான் பிறந்த இந்த இந்திய மண்ணுக்கு தான் காட்டுவேன்னு முத முதல்ல இங்க காலடி எடுத்து வச்சிருக்கேன் நீங்க சொல்றது நம்பவே முடியலையே இப்படிதான் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியாரு நம்பல ஒரு நாள் உலக மேப்ப காட்டி நம்ம நாடு எங்கடா இருக்குன்னு கேட்டாரு நம்ம நாட்டை நான் காட்டி கொடுக்க மாட்டேன்னு சரி இமயமலை எங்கடா இருக்குன்னாரு சார் இவ்வளவு படிச்சிருக்கீங்களே உங்களுக்கு இமயமலை இருக்கட தெரியாதான்னு பெஞ்சு மேலே இருந்தது அங்க நின்னு பார்த்தா இமயமலை தெரியுமான்னு கேட்டேன் ஓங்கி ஒரு அப்பு உனக்கு மண்டையில களிமண்ணுதான் இருக்கு ஓடுறாரு அன்னைக்கு ஓடன வந்து அமெரிக்காவுக்கு இன்னைக்கு கம்ப்யூட்டர் விஞ்ஞானியா வந்து இறங்கி இருக்கேன் நம்ம நாட்டு ஒரு வல்லரசு நாடு ஆக்கி காட்டுறேன் இந்த குரலை நான் எப்பவோ கேட்டிருக்கிறேன் ஐயா வசிக்கிறது கொஞ்சம் பிச்சை போடுங்கயா ஐயா தரவும் போடுங்கயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பராசக்தி படத்துல சிவாஜி கணேசன் பர்மாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இறங்கினே குரல் தான் கேட்டுச்சு இப்போ நான் அமெரிக்காவுல இருந்து வந்து இறங்குறேன் இப்பவும் இதே குரல் தான் கேட்குது இது கிடையாது கட்சி நம்ம நாட்டு ஆண்டிருக்கு ஒரு கட்சியாவது இந்த பிச்சை குரல் ஒழிக்க முடியலையாடா பிச்சை பெருமாள் ஓ ஓச்சு ஊத்தி பிச்சை எடுக்க அளவுக்கு உங்களை பண்ணீங்களா இருக்கிற படக்காரங்கள இவரும் ஒருத்தர் இவரு மாதிரியே கையெழுத்து போட்டு பல கோடிகளை மோசம் பண்ணிடுவாங்க பிச்சைக்காரன் நாயே நீ இந்த தேர்வு எடுத்தீன்னா இன்னொரு அடுத்த எடுக்க போற உங்களுக்குள்ள வேற போட்டி வேண்டி இருக்கு ஏன்டா பிச்சை எடுத்து நாட்டை கேவலப்படுது பிச்சை எடுக்கிறது இந்த நாட்டுக்கும் கேவலம் உனக்கும் கேவலம்டா சொந்தமா ஒரு தொழில் செஞ்சு நீ முன்னேறுறா ஐயா என் நீங்க திறந்துட்டீங்க உன் பூட்டாத நான் சாய் போட்டு திறந்துட்டு நான் அது நீங்க அறிவு வச்சிருக்கியா அடுத்த இப்படி பார்க்க மாட்டீங்க இப்பவே பார்க்க முடியல அடுத்த நான் ஒரு தொழில் அதிபராக பார்க்க போறீங்க போடா போ தேங்க்ஸ் க்யூ மெய் ஒன் பாக்கெட் சிகரெட் சரிங்க சார் என்ன சார் அமெரிக்கன் டாலர் குடுக்குறீங்க நான் இப்ப நான் அமெரிக்காவுல இருந்து கிட்ட டாலர் இல்லாம இந்தியன் மணியா இருக்கும் இந்த டாலர் இங்க செல்லாது இதை எடுத்துட்டு போய் ஃபைவ் ஸ்டார் ரோட்ல மாத்தீங்க இல்ல ரிசர்வ் பேங்க்ல மாத்தீங்க என்னப்பா அது அமெரிக்கா கிட்ட இருந்து பத்தாயிரம் கோடி டாலர் இருபதாயிரம் கோடி டாலர்னு நம்ம நாடே கடன் வாங்கியிருக்கு ஆஃப்டால் ஒரு பொட்டி கடையில அமெரிக்கன் டாலர் வாங்க மாட்டேங்கிற இந்த டாலர் இங்க செல்லாது சார் ஏத்துட்டு போங்க சார் ஓ இந்த அணுகுண்டு வெடிச்சதுனால அமெரிக்க டாலர் பொட்டி கடை வரைக்கும் பிரச்சனை ஆயிடுச்சா

டேடி சார் சொல்றத கேளுங்க ஐ அம் மேன் டீசன்ட்டா பிகேவ் பண்ணுங்க டீசன்ட் அப்ரோச் பண்ணுங்க சரிடா இந்த நோட்டை எங்க அச்சடிச்ச சார் இது அடிச்சத இல்ல பிச்சை பெருமாள் கொடுத்தது பிச்சை பெருமாளா பின்ன انا கச்சி பெருமாளா டேய் ஏண்டா நானா கொடுத்தேன் சார் மறுபடியும் பண்றீங்க இந்த நோட்டை கொடுத்தது பிச்சை பெருமாள்தான் ஐயோ என் பேரை மறுபடியும் சொல்ற? உங்க பேரு பிச்சை பெருமாளா? ஆமா பிச்சை பெருமாள்தான் இந்த நோட்ட குடுத்தவனும் பிச்சை பேட்ச் பேச்சு குத்தி இருந்தா அப்ப இந்த நாட்டுல எத்தனை பிச்சை பெருமாளியா இருக்கிறீங்க ஷாட்டா உண்மைய ஒத்துக்க போறியா இல்லையா ஒத்துக்க மாட்டேன் வேண்டாம் சிபிஐ வைங்கயா இந்த அல்பமான விஷயத்துக்கு எல்லாம் சிபிஐ என்கொயர் வைக்க மாட்டோம் நீங்க இது வரைக்கும் வச்சதெல்லாம் பெருசு பெருசு தான் சிபிஐ வச்சீங்களா இடுப்புல கட்டுற சேலைக்கு சிபிஐ வைக்கிறீங்க கால்ல போடுற செருப்புக்கு சிபிஐ வைக்கிறீங்க கழுத்துல மாட்டுற நெக்லஸ்க்கு சிபிஐ வைக்கிறீங்க கேவல தலையில குத்துற கொண்டிசி கூட சிபிஐ வைக்கிறீங்க இதுக்கு சிபிஐ வைக்க மாட்டீங்களா வை சிபிஐ டென்ஷன் பண்ணாத உன்ன முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன் யா என்னையா அது போலீஸ் ஸ்டேஷன் தோண்டு காலத்துல இருந்து முட்டிக்கு முட்டி தான் தட்டுறீங்க அரை இஞ்சு கீழே தட்டுங்க இல்ல அரை மேல தட்டுங்க யா என்ன மறைக்கிறேன் என்ன அடிக்க அடி அடி இந்த மரம் கட்டோ எனக்கு சொல்லுண்டா நான் அடிச்சா நீ செத்துருவே

அம்மா தாலி எறுத்து யாராவது காதலி கழுத்தில் போடுவாங்களாடா அந்த தாலியை பார்க்கும் போதெல்லாம் உங்கள் அம்மா ஞாபகம் தான்டா வரும் அப்புறம் காதலி எப்படா கட்டி பிடிப்பேன் தாலி சென்டிமெண்ட்டே கெடுத்துட்டியாடா இதை வச்சுத்தாளடா தமிழ் சினிமா உலகமே வாழ்ந்துட்டு இருக்காடா பாதி அண்ணா அவன் விட்டுருங்கண்ணே யார் ரெக்கமண்டேஷன் தம்பி அதுதான் தாண்ணே டேய் நான் ஒரு கண்ணனா என்ன ஜெயில வந்து பிரதர் சென்டிமெண்டா நீ நிரபராஜன் விசாரணையில் தெரிஞ்சிருச்சு அதனால இன்னைக்கு உனக்கு ரிலீஸ் ஆமா இது சூப்பர் ஸ்டார் பட ரிலீஸ் எல்லாரும் பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு வந்து என்ன கும்பல் கும்பரா பாக்க போறாங்க அட தேர்ந்து விடுங்கப்பா அண்ணே என்ன பழகினது பத்து நிமிஷமா இருந்தாலும் உங்களை விட்டு பிரிவதுக்கு மனசே வரல கட்டின பொண்டாட்டிய பிரிஞ்சு வந்து ஜெயிலுக்குள்ள இருக்குது நாயி பத்து நிமிஷத்துல என்ன பிரிய முடியலையா என்ன ரீல் விடுறியா அது நடக்காதேடி நடக்காது நீ நடக்காது அவனை நான் தேடிட்டு இருக்கிறேன் பேராடா வச்சிருக்கிறேன்

தமிழ்நாட்டுல ஒரு பெட்டி தனியா கிடந்தா உடனே திறக்க கூடாது சார் அப்படி திறந்தா ஒரு கூட்டமே அவுட் ஆயிடும் சார் செகண்ட் வாறி இப்படி இல்ல நடக்கும்னு தெரிஞ்சத நான் மெட்டல் டிடெக்டரோட வந்திருக்கேன் நாथिंग ஓபன் ஹெல்ப் மீ யா ஆ ஹை நோனத்துக்கு வெடி வெச்சிருக்காங்க ஏன் பொனத்துக்கு வெடி சரியா ஆகலனா கடைசியாந்து வெடி சட்டத்தில் செத்து போயிருவாள் அதுக்குத்தான் வெட்டியே தரையா சார் கடமையில் நீங்க கரெக்டா இருக்கீங்க சார் தட் இஸ் பிச்ச கஞ்சா முதல்ல கல்லு நோட்டு இப்ப கஞ்சாவா சார் சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது சார் எல்லாம் அந்த பிச்ச பெருமாள் தான் சார் மறுபடியும் அந்த பேரை சொல்லாத உனக்கு உனக்கெல்லாம் கம்பி என்னதான் புத்தி வரும் வெயிட் என்ன சொன்னீங்க கம்பி என்னதான் புத்தி வரும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எண்ணிட்டேன் இப்ப எனக்கு புத்தி வந்துருச்சா

எம் அமெரிக்காவோட படத்திட்டே கேக்கிறாங்க அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாருங்க இறந்ததுக்கு அப்புறம் நைட்டு ஒரு மணி ஒரு மணிக்கு என் கனவுல வருவாருங்க ஒரு நாலஞ்சு நாளாவ சரியான டைமுக்கு குறதில்லைங்க சந்தேகப்பட்டு சமாதி போயிட்டாங்க ஆஹ் சமாதியில காத வச்சு கேட்டா அவங்க கடியாரம் ஓடலங்க கடிகாரம் சரியா ஓடாதெல்லாம் அவரும் கனவுக்கு கரெக்ட் டைமுக்கு இல்ல அதனால அந்த கடிகாரம் எடுத்து ரிப்பேர் பண்றதுக்காக நீ தோண்டி இருக்கேன் கரெக்ட் சாரு ஆஹ் சர்வீஸ் என்ன யாரு அந்த கடிகாரம்

அப்பவே சொன்னேன் பெட்டியை விடுங்க விடுங்கன்னு நீங்க விடல மாட்டிக்கிட்டீங்க ஏற்கனவே கள்ள நோட்டு கேஸ் இப்ப கஞ்சா கேஸ் லைஃப் லாங் உங்களுக்கு ஜெயில கழிதா நீ எந்த காலத்து ஜெயில சொல்ற பழைய ஜெயில சொல்றியா இப்ப எல்லாம் சூப்பர் சாப்பாடுறா அதனால தான்டா மேடையில பேசுறவங்க அடிக்கடி லாக்கப் வர்றானுங்க சரி சரி என்னால மாட்டிக்கிட்ட நானே காப்பாத்து வந்திருக்கேன் இன்னைக்கு நைட்டு நம்ம ஆளுக்கு வர்றாங்க நம்ம தப்பிக்கிறோம் ஏய் உன்னை நம்பலாமாடா எனக்கு நீங்க தான் உங்களுக்கு நான் தான்

இவர் அமெரிக்காவில் ஆயுத பயிற்சி பெற்றவர் பாவிங்களா எப்படி கோருக்கிறான் அமெரிக்காவுக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கு தரடா போன இவரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைப்பவர்களுக்கு ரொக்க பரிசாக ஐந்து லட்சம் அளிக்கப்படும் போச்சு ஊருக்குள்ள இனி எவனுமே தூங்க மாட்டான் என்ன பிடிக்கிறதா கண்காணிப்பா இருப்பான் அதற்கு வருமான வரி பிடித்தம் இல்லை ஓ அது வேற இல்லையா அட பாவிங்களா உப்பு மிளகா புளிக்கு டாக்ஸ் பிரி பண்ணுங்கன்னா என்ன புடிக்கிறதுக்கு டாக்ஸ் பேரி பண்ணிருக்காங்க கவர்மென்ட்க்கு எத எதுக்கு டாக்ஸ் பேரி பண்றதுன்னு व्यवस्था இல்லையா ஏ பிச்சே பெருமாள் காப்பாத்தற மாதிரி என்ன காப்பாத்தி வெடிகுண்டு கேஸ்ல மாட்டி ஊட்டியடா டே பிச்சே பிடிச்ச 10 லட்சம் பிடிச்ச 10 லட்சம் ஏ எதை புடிச்ச 10 லட்சம் உன்னை லட்சம்

அடுத்தபடியா நீங்க எதுல குதிக்கிறதா உத்தேசம் அரசியல குதிக்காம இருக்கேன் ரெண்டும் ஒண்ணு தான்டா என்ன திருட விடுறா டே எனக்கு இந்த பாஸ்போர்ட் கிடைச்சா இந்த வீடும் தேவையில்லை நாடும் தேவையில்லை எங்க வச்ச சாமி என்கிட்டயே வேசமா உன் பாஸ்போர்ட் என் கையில நீ வெளிநாடே செல்ல முடியாது வாரண்டுகளின் கீழ் தேடப்பட்டு வரும் பயங்கரவாதி ராஜ்பரத் நகரத்துக்குள்ளேயே நடமாடி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளதால் போலீசார் உஷார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர் அவர் தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது ஓ மை காட் இந்த நாட்டு நன்மைக்காக அமெரிக்கா போய் கம்ப்யூட்டர் கத்திட்டு வந்த ஒரு சொறி புடிச்ச செனப் பண்ணி ஒண்ணுமே செய்யாத என்ன பல குற்றங்கள் செஞ்ச மாதிரி மாட்டி விட்டான் கேவல குழந்தைங்க சோறு திங்க மாட்டேன்னா அதுவும் வர ராஜ்பரத் இது வர ராஜ்பரத் என் மூஞ்சியை காட்டி சோறு விட்டுறாங்க அவ்வளவு கொடியவனானா இனிமே வெளியில் நடமாட்டா ஆபத்து பொதுமக்களே போலீஸ் கிட்ட புடிச்சு குடுத்து பரிசு தொகையை வாங்கிட்டு போயிடுவாங்க விட கூடாது நம்மளே சரண்டர் ஆகி நம்மளே ரிலீஸ் ஆயிரணும் மந்திரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படி ஆகிட்டா இதுவரைக்கும் செய்யாத தப்பு செஞ்ச தப்பு இனிமே செய்ய போற தப்பு அத்தனையும் அதுல அட்ஜஸ்ட் ஆகிடுமல்ல என்ன போலீஸ் நம்ம பிச்சை நினைச்சு விட வந்துட்டாரியா ஹலோ ஐ அம் சரண்டர்

உங்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கேன் டே நீ சொல்லும் போது காப்பாத்துற மாதிரி தான் இருக்கா கடைசியில மாட்டி விட்டுறியடா முட்டாள்தனமா போலீஸ்ல சண்டரா பாத்தீங்களே நாளைக்கு கோர்ட்ல என்ன தண்டனை தெரியுமா தூக்கு தண்டனை அதனால இப்போ நான் தான் காப்பாத்துறேன் டே நீ உன்ன காப்பாத்த வேண்டாம் நான் சண்டரா போறேன் போலீஸ் கார் பாங்க வாங்கி பிக்கிற என்னடா பேர் கேட்க போறியா ஆயோ பாம் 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 ஆறு அடிக்காத வண்டி வந்து நான் பாக்காத என் முன்னாடி எந்த பாமும் வெடிக்காது அவன் கலருக்கு நம்மளை ஆளாக்கிட்டான செத்தாலும் நான் ஆவியா அலைஞ்சு அவனை பிடிக்காம

அம்மன் நகை எடுத்து வீட்டு போட்டேன் நாளைக்கு ஊர்ல காப்பு கட்டுறாங்க சாதி என்ற கட்டு இருக்கிறதுனால ஜனங்கள்லாம் சேர்ந்து என்ன காப்பு கட்டிடுவாங்க சுந்தரம் இந்த ஒண்ணு மட்டும் நடந்துச்சுன்னா என்ற மானம் என்ற மருவாத எல்லாம் போய்டு நீதான் காப்பாத்தணும் சும்மா ஒரு பேச்சுக்கு திரும்ப ஒத்துக்கிடா நாளைக்கு நான் தானே நாட்டாம பஞ்சாயத்துல ஒரு சாதகமா தீர்ப்பு சொல்லிட்டு அஞ்சு ஏக்கர் நஞ்சை எழுதி வச்சுரு சுந்தரம் இந்த ரெண்டு கையை ரெண்டு கட்ட எல்லாம் நினைச்சு கெஞ்சி ரெண்டா சொல்லாதீங்க

உங்களை எல்லாம் படுக்க சொல்றாரு அப்ப இங்க வா இனிமே நீ வரவே வராத போ நாடே வேண்டாம் காட்டுக்குள்ள போய் வாழலாம்னா எந்த காட்டுக்குள்ள போறது நல்ல வேலை ராமாயணம் அப்பவே நடந்து முடிஞ்சிருச்சு இப்ப மட்டும் நடந்திருந்தது ராமம் போறதுக்கு தலைவர் தலைவர் நீங்க என்ன போய் இல்லாம உங்களால வாழவே முடியாதா உங்களுக்கு எல்லாம் ஒரு தலைவர் இருந்திருப்பாரு அவர் எங்க